எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 64 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video. நாம் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஏமாறுவோம். எதில்னு சொல்லுங்கள்? Fear avoid பண்ணிவிடுங்க. பயத்தை நீங்கள் avoid பண்ணிட்டாலே எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகிடலாம். தலை போகிற விஷயமா இருந்தாலும் சரி, தலையை சீவிட்டு போகிற விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் fear இல்லாமல் இருக்கணும். இதுதான் என்னுடைய மெயின் பாயிண்ட். பயம். ஒரு மனிதன் பயம் வந்து இருந்ததுன்னா நோய் ஃபஸ்ட்டு தாக்கும். சுகர் வரும், பிபி வரும், பிபி மூலயமா ஸ்ட்ரோக் வரும், ஸ்ட்ரோக் மூலயமா ஃபிக்ஸ் வரும், ஃபிக்ஸ் மூலயமா வீசிங் வரும், எல்லா ப்ராப்ளமும் வரும். இது மெயின் ரீசன். செகண்ட், உங்களோட பயத்தை வச்சுக்கிட்டு உங்களை நிறைய பேர் வந்து ஏமாற்றுவாங்க. இந்த ஃபியரால் டக்கு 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 டக்குன்னு நாம் உளறி கொட்டிடுவோம். பயத்திலே நம்ம டீட்டெயில்ஸு உண்மையாக பொய்யா யோசிச்சு பாருங்கள். உண்மை தான். நம்ம பயத்தாலே பாதி உளறிடுவோம். நம்மளுடைய நெகட்டிவ், அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு குறி வச்சு தாக்குவாங்க. நீ எதில் வந்து ஏமாறுவ, உன்னோட பயம் எதில் இருக்குது நோட் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்தில் நம்மளை தாக்குவாங்க. அதுக்கு நீங்கள் பலிக்கடாக ஆகிடாதீங்க. மக்களே உஷாராக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. ப்ளீஸ் fear வந்து avoid பண்ணுங்கள். உங்கள் பயத்தாலே பல இடத்துல நம்ம ஏமாந்து போவோம், தட்டி கேட்க மாட்டோம். நமக்கு மயக்கம் வரும், மனம் சோர்வு, மனநிலை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சோர்வாயிடும். அடுத்த கட்டத்தில் அடுத்த வேலையை நம்மளால் செய்ய முடியாத அளவுக்கு நோகடிச்சிருவாங்க. நம்மளை தாக்கிறதுக்குன்னு நிறைய கூட்டங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு நீங்கள் பலிகாடாக ஆகிடாதீங்க. ப்ளீஸ் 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 உங்களுடைய ஃபியரை வந்து avoid பண்ணிவிடுங்க. தென் உங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸை மற்றவங்களுக்கு share பண்ணாதீங்க. நீங்கள் ப்ளஸ் மைனஸ் இருக்கும் இல்லையா, உங்கள் ப்ளஸ்ஸு கூட பரவாயில்ல, உங்கள் மைனஸ் மற்றவங்களுக்கு share பண்ணுறது மூலிமா அதை வச்சு குறி வச்சு தாக்குவாங்க. இவன் நல்லா யோசிச்சு பாருங்கள், இவன் வந்து இந்த விஷயத்தில் லாக் ஆகிடுவான்டா, சென்டிமெண்ட்டை வச்சு காலி பண்ணிடுவாங்க. அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். பயம் சென்டிமெண்ட்டுக்கு காரணம்னா பயம்தான். பயத்தில் உளறி கொட்டிடுவோம். என்ன பயமுறுத்துவாங்கன்னா, உங்கள் பொண்டாட்டி புள்ளியை ஸ்டேஷனில் வச்சுருவேன், அவங்கள கடத்திட்டு போயிடுவேன், டிஜிட்டல் அரெஸ்ட், இந்த மாதிரி பல விஷயங்களை மோசடி கும்பல் நம்மளை ஏமாற்றிட்டுருக்கு.
உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள், எஃப்ஐஆர் காப்பி அப்படின்னு காட்டுவாங்க. நீங்கள் ஏமாந்துருவீங்க. தயவு செய்து ஏமாறாதீங்க. இந்திய சட்டத்தின்படி டிஜிட்டல் அரெஸ்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. பண மோசடி, நிறைய மோசடி நடந்திருக்குங்க. அதனால தான் பல விதமான ஒரு வீடியோக்களை வச்சு நான் உங்களுக்கு தகவலை வந்து share பண்ணுறேன். மக்களே உஷாராக இருங்க, விழிப்புணர்வோட இருங்க. Don't fear, avoid பண்ணிவிடுங்க. ஃபியரை வந்து avoid பண்ணிவிடுங்க, பயத்தை avoid பண்ணிவிடுங்க. சரிங்களா? சீலட் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சீலட் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.